நானே நானே
மூக்கன் பிடித்தவா, திருமுருவம் பிடித்தவா, உன்னை நினையாதே நாளே இல்லை என்று இருக்க இந்த மல்லிகாபுரி பட்டணத்திலே மார்த்தாண்ட மன்னன் எந்த ஒரு குறையும் நாட்டை சீரும் சிறப்போடு மாற்றி வருகிறேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
இருந்த பொழுதிலும் அனுதினமும்
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, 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 வாழ்கவே.
வாழ்க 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 வாழ்க.
ஏய் தெய்வம் வாழ்கவே. சூடா டீ கிடைக்கும். சூடா டீ 10 ரூபா டீ, சூடா டீ கிடைக்கும். டீ சூடா டீ கிடைக்கும். 10 ரூபா டீ. சூடா
அனுதினமும் மணி எனக்கு உணவு வர வேண்டிய இன்று ஏன் காலதாமதம்?
சூடான டீ கிடைக்கும். 10 ரூபா சூடா டீ கிடைக்கும்.
நான் இருப்பது ஒருவன் அரண்மனையில் இருக்கு வேலைகளை முடித்து வருவதால்
சூடா டீ கிடைக்கும் 10 ரூபா. சூடா டீ கிடைக்கும் 10 ரூபா.
தாமதம் தாமதம்.
காத்தனா?
இந்த மொழியிலும் இந்த மல்லிகாபுரி பட்டணத்திலே மார்த்தாண்ட மன்னன் என பயன்படுத்தி எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீர சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என்னுடைய மகள் ஒரே மகள் ஒப்பற்ற மகள் இப்போது பார்க்க வேண்டும்.
அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவறந்தாமல் அழகாச்சிருக்கின்றான், அழகாச்சிருக்கின்றான். அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவறந்தாமல் அழகாச்சிருக்கின்றான், அழகாச்சிருக்கின்றான். எத்தனை கோவில் கட்டிய போதிலும் மலைதானவன் வீடு, ஏழு மலைதானவன் வீடு. அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவறந்தாமல் அழகாச்சிருக்கின்றான், அழகாச்சிருக்கின்றான். அரி அரி என்று முறையுடன் சொன்னால் அன்பாய் வருகின்றான். அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவறந்தாமல் அழகாச்சிருக்கின்றான், அழகாச்சிருக்கின்றான்.
இடம் இருக்குது வாடா.
Silence, silence.
வாடா டேய். வா, எல்லாரும் நீ தான்டா வாடா. காமெடியா இருக்குது வாடா. நீ காமெடியா இருக்குது வாடா. வாடா. ஏன் வாடா, ஜெயிச்சு.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் ஹரி ஹரி முரகரி தேவா, உன்னை அன்புடன் தொழுதிடவாவா. உன்னை வணங்கிட்டேன் தேவா. ஓம் ஹரி ஹரி முரகரி தேவா, எம்மை ஆட்கொள்ள நீ இங்கு வாவா. எல்லுக்குள் எண்ணெயை போலே நீ எங்கும் நிறைந்த திருமாலே, அன்புடன் தொழுதே நானே. ஓம் ஹரி ஹரி முரகரி தேவா, எம்மை ஆட்கொள்ள நீ இங்கு வாவா. உன்னை வணங்கிட்டேன் தேவா, உன்னை வணங்கிட்டேன் தேவா, நீ எந்தனுக்கு அருள் தரவாவா, எந்தனுக்கு அருள் தரவாவா. ஓம் ஹரி ஹரி முரகரி தேவா, எம்மை ஆட்கொள்ள நீ இங்கு வாவா. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
அதுதான் அமைதி செய்தி. புரிந்தேன் புரிந்தேன் புரிந்தேன். கலகம் இல்லை என்று தகைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அந்த ஸ்ரீமநாராயணனுடைய அருளால் இன்று தான் எனக்கு சரியான கலகம் கிடைத்து விட்டது. மல்லிகாபுரி கோட்டை ஆளக்கூடிய மார்த்தாண்ட மன்னர் அங்கு செல்ல வேண்டும். அந்த மார்த்தாண்ட மன்னரை பார்க்க வேண்டும். அவளுக்கு பிறந்தது ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் விசுபவான். இதுவரையும் 12 36 பெண்களாக கருவுற்று குழந்தை பிறக்காமல் கொண்டிருக்கிறார்கள். அங்கே செல்ல வேண்டும். என்கிற கழகத்தை அங்குத்தான் நான் செய்ய வேண்டும். நமோ நாராயண நாராயண. தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள் தாரக மந்திரத்திலே
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள், அவள் தாரக மந்திரத்திலே நின்றவள். தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள், அவள் தாரக மந்திரத்திலே நின்றவள்.
என் மகளை அழைத்து வர சொன்னேன். என்னடா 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 ஆச்சு? என்னடா ஏன்டா அழுவுற? என்னாச்சு? என்ன நடந்தது சொல்றா.
ஏன் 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 அழுவுற சொல்லு?
சனில
நேற்று ஏன் வரல வேலைக்கு?
சனில
இல்லைன்னா விடமாட்டேன் சொல்லனா. சரி சொல்லு. ஏன்?
சனில என் மச்சான் சித்தன் கட்சி செத்துட்டான்.
ஏய் சென்னையில் சித்தேரும்பு கட்சி செத்து போட்டானா? ஆடா பாவம், என்னடா அவ்வளோ வேஷமா நான் சித்தேரும்பா?
கொடிய விஷம் நல்லா ஆபத்து,
ஆ என்ன சாப்பிட்டு
இடியாடி ஆபத்து.
பிரியாணி சாப்பிட்டு
ஏழு வேலை உக்காந்து இருந்துக்கிறான்.
ஏறி வரலையா? சரில. ஆ
இந்த சித்தரும்பு ஏறிச்சு பாரு, வழியில உருகிட்டு இருக்குது.
சரியா. ஒடியிலையா? தொடையில. ஆ
உடனே பக்கத்துல இருக்கிறவங்களாம் கத்துனாங்க, கொஞ்சம் கத்துனாங்க, கத்துனாங்க.
ஆ ஏய் செக் புழ முறைன்னு கத்துறாங்க. ஆ
உடனே பக்கத்துல இருக்கிறவனு ஓடு பண்ணிட்டாரு.
சரி.
எந்த வண்டிக்கா?
எந்த வண்டிக்கா?
அந்த ஊதி வண்டி வண்டி
ஏய் செக் 108 வண்டிக்கு. ஆ எப்படியா
அது கத்திக்கிட்டு வருது. புலாம் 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 புலாம்
அது அப்படி கத்தாரா பாவியா? இந்த மாதிரி கத்தின்னு வந்துருக்கா. அது
வண்டி வந்த உடனே தூக்கி வண்டியில போட்டு போயிட்டாங்க. என் மச்சான் நேற்றுமே ஐது வேலை போட்டாங்க.
ஐடி கார்டு இல்லையா? IC ward.
அது ஐஸ் வாரு.
ஆ
என்னை உள்ள போனாக்கா ஒக்குரிக்கு உள்ள விட மாட்டான்.
செக்யூரிட்டி.
அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டு உள்ள பூந்து போயிட்டேன்.
ஆ
போய் கண்ணாடியில பாக்குறேன், கண்ணாடியில பாக்குறேன், என் தனத்து வாயில விட்டுக்குது, மூக்கில் விட்டுக்குது, ஜனப்படி கட்டி தொங்க விட்டு சொட்டு சொட்டு ஓய்வுது.
கண்ணாடி. ஆ ஆ நீங்கள் மட்டும் தானே அந்த வேலைலாம் செய்வீங்க, யார் விட்டுதாதா? டாக்டரா? டேய், ஹாஸ்பிட்டலில் ஜனபரி கட்டி தொங்க விட்டுக்குதா?
ஓய்வுது.
Glucose pipe.
குளுக்கோஸா என் மச்சான் ஒரு ஊசி போட்டா கூட தாங்க மாட்டானே, என்னடா இவ்வளோ ஆபத்து ஆகி போச்சுன்னு டாக்டர்லாம் ஈ சாப்பிட போயிட்டாங்க, டீ சாப்பிட போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
உள்ள திறந்துன்னு போனேன், மூக்கில் கட்ட பிடிக்கிட்டேன், வாயில கட்ட பிடிங்கிட்டேன், பிடிங்கிட்டு வெளியே வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
கொஞ்ச நேரம் போட்டு பார்த்தாக்கா என் மச்சான் சேர்த்து பட்டுக்கு போட்டாங்க,
ஆ சேத்துப்பட்டு போட்டானா? பக்கத்தில் போலூருக்கு போயிட்டானா?
செத்துட்டுக்கிறான்.
ஐயோ.
எத்த போல் மரம் பக்கத்துல போட்டுக்கிறாங்க,
டேய், போஸ்ட் மாடம்
மூஞ்சி எடுத்துக்கிறாங்க.
மூர்த்திமா என்னண்ணா?
கிச்சடி
இட்லியா? கிட்னி.
கிட்னி கிட்னி ஈரடு
ஆ ஈரல்றது. ஆ
அதையும் எடுத்துக்கிறாங்க,
அதிகமா? அது எங்க இருத்தியா? மூதியாவி, அது இதயம்.
எடுத்துட்டாங்க.
ஆ
அப்படியே நடக்கல பண்ணிட்டு ஐயோ பார்க்கத்தான் ஓட்டு ஓட்டமா ஓட்டாங்க ஐயா.
ஆ.
என்னடா என் மகளை அழைத்து வந்த கதையை சொல்லுகிறேன்.
வந்து கொண்டே இருக்கிறாங்க.
ஏய், அது மட்டும் கிடையாது. ஏன் தெரியுமா என்னுடைய மகள் வரவில்லை? ஏய், எனக்கோ ஒரே மகள், ஒப்பற்ற மகள் யசோதா மாது. என் மகள் பிறந்து என் மச்சான் இறந்து விட்டார். அன்னாள் முதல் எந்த ஒரு குறையும் இல்லாமல் தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக சீரும் சிறப்போடு வளர்த்து வந்தேன். என் ஒரே மகளை சோனிதாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய இரணுடைய தம்பி இரணியாக்குதனுக்கு செய்து வைத்தேன்.
திருமணம் ஆமாய்யா.
திருமணம் செய்து வைத்தேன். இருவரும் நல்ல முறையோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
ஆமா.
ஆனால் இந்த மருமக பிள்ளையோ தேவர்களோடு எனக்கு போருக்கு சென்றார்.
ஆமா.
தேவர்களை சித்திரவதை செய்தார். என்னை பார்த்த வைகுந்த வாசனோ பெண் பற்றி அவதாரம் எடுத்து என் மருமகனை கொன்று விட்டார். என் மருமகனோ இறந்து விட்டார். ஆனால் அந்த நேரத்தில் என் மகளும் 3 மாத கர்ப்பமாக இருந்தார். அதனால் என் நாட்டிற்கு என் மகளை நான் அழைத்து வந்து விட்டேன். இங்கு வந்தோ அதாவது 36 திங்கள், 36 திங்கள் என்றால் 36 மாதங்கள் ஆகின்றது. ஆனால் என் மகளோ இன்னும் கர்ப்பமாகவே இருக்கின்றாள். அவள் வயிற்றில் இப்பொழுது கல்லா கரும் பாறையா இல்லை குழந்தையா என்று தெரியாமல் நான் ஒரு பக்கம் அழுது கொண்டிருக்கின்றேன், என் மகள் ஒரு பக்கம் அழுது கொண்டிருக்கின்றார். இதற்கு நாங்கள் என்ன செய்வோம் என்றே தெரியவில்லை. இருந்த பொழுதிலும் என் மகளை நான் பார்க்க வேண்டும். சீக்கிரமாக சென்று மீண்டும் அழைத்து வா.